Hello friends, welcome back to my YouTube channel. இன்று பிப்ரவரி 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. நேற்று நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கி வந்து தங்கம் 8000 தாண்டி 8020 30க்கு சந்தைப்படுத்தப்படும் நான் சொன்னேன். சொன்னது போலவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் 8060 கிராம் 60 ரூபாய் ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கம் சந்தைப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப கொஞ்சம் இறங்கி 8010 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டது. ஸோ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்றைக்கி சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது நாளைக்கு 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி என்ன நிலவரம்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்கும். நேற்று நம்ம கணிக்கும் போது ஒரு 8020 30 வரும்னு நினச்சோம். ஆனால் திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செமையாக பிக்கப் ஆகி ஒரு யூஎஸ்டி 2941லாம் வந்து ஹிட் ஆச்சு. செமையாக வந்து ராக்கெட் வேகத்தில் போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் வந்து காலையில் செம்ம ரேட் இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா திரும்ப ட்ராப் ஆச்சு. ஸோ வந்து நம்மளுடைய ரேட்டு வந்து 8010 ரூபாய்க்கு வந்து இறங்கி வந்துச்சு. இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து டிப்பில் தான் போயிட்டு இருந்துச்சு. 2886 அப்படின்ற மாதிரிலாம் கூட போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நான் வந்து ஒரு 8, 8:30க்கு நான் பார்க்கும்போது அந்த நிலவரமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து இப்போ மார்க்கெட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதுல்ல, அதான் நான் கொஞ்சம் வீடியோ நான் டைம் எடுத்து இப்போ 10 மணிக்கு நான் போட்டுட்ருக்கேன் நைட் இந்தியன் டைமில். ஸோ வந்து நான் அப்போ ஃபஸ்ட்டு நான் செக் பண்ணும்போது ஒரு 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரையும் குறையும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இப்போதைக்கு 10 மணி நம்மளுடைய டைம் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு 5 ரூபாயிலேருந்து ஒரு 15 ரூபாய் வரையும் தான் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு நிலவரும். ஆனால் நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் 9:45 10 மணிக்கு தான் ஃபிக்ஸ் ஆகும். ஒரு வேளை இதே நிலவரம் வந்து நீடிச்சுன்னா காலையில் ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் குறையும். இல்லைனா வந்து அதே ரேட்டுக்கே கூட ஃபிக்ஸ் ஆகும். ஆனால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. ஆனால் வந்து நைட் நேரத்தில் டைம் நிறையா இருக்குது. ஒருவேளை திரும்ப மார்க்கெட்டில் சேஞ்சஸ் ஏற்பட்டு யூஎஸ்டி ட்ராப் ஆச்சுன்னா நம்ம கோல்டு ரேட் வந்து இன்னமும் ட்ராப் ஆகும். ஆனால் இப்போதைக்கு <clears throat> நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் ஒரு மைன்யூட் சேஞ்சஸில் ட்ராப் இருக்கும். ஆனால் இன்க்ரிமெண்ட் இல்லை இப்போதைக்கு நிலவரப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.